என் தாய் எனக்காக என்ன செய்ய போகிறாள், என்ன செய்ய போகிறாள் என்றுதானே நீ மனமிட்டு கேட்டுக்கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் வெற்றிக்கான காலத்தை கருத்தில் கொண்டுதான் என் ஆட்டத்தை ஆரம்பிக்க வந்திருக்கின்றேன். இது நாள் வரையிலும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தாலோ என் வாழ்க்கையில் நடந்ததே என்று நீ நினைத்து கொண்டிருந்த வேளையிலே உன் வெற்றிக்கான ஸ்பரிசத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ மனம் தளர்ந்து விடாதே. மனதிற்குள் ஆயிரம் கவலைகள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி ஜெயிக்க வைப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த தாயானவள் நீ ஜெயிக்கின்ற தருணத்தையும் இறுதி கட்டத்தையும் எட்டி விட்டாய். என் பிள்ளைகள் மனதில் வலிகளை தாங்க முடியாமல் தான் சில விஷயங்களை அங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன்னருகில் இருப்பது இந்த தாய் என்று நினைத்துவிட்ட போதிலும் உன்னை கீழே தள்ளிவிட்டவரை பற்றி கூட நீ கலங்கிக் கொள்ளாமல் நான் மேலே ஏறுவதற்கான நிலையை என் தாய் வராகி தந்து விட்டாள் என்று என்னிடத்தில் முழு மனதோடு உன் வாழ்க்கையை பெறுவதற்கான நிலையை நெருங்கிவிட்டாய். யார் என்ன சொன்னாலும் உனக்கான பயணத்தில் இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். எங்கேயோ ஒரு இடத்திற்கு அவசரம் அவசரமாக செல்கின்றோம். ஆனால் எதிர்பாராத தருணத்தில் நமக்கு வேண்டியது கிடைத்துத்தானே ஆக வேண்டியது இருக்கின்றது. அந்த தருணத்தில் யார் உதவியது என்று தெரியாமல் நீ இவ்வளவு காலம் புலம்பி தவித்திருப்பாய். அது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நீ வணங்கும் உன் வாரா தாயின் மூலம்தான் உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது இந்த வாராகி விட்டு எங்கும் சென்று விடாதே. அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா, நமக்கான நல்லது ஒன்றும் நடந்த பாடு இல்லையே, நாம் எதிராளிகளும் துரோகிகளும் மாறாக வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று உன் மனம் தளர்ந்து கொண்டிருந்தது. உன் எதிராளியின் துரோகியும் உனக்கான பயணத்தில் உனக்கெதிரேயாக செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது அவர்கள் பக்கம்தான் வெற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. நான் நல்லது செய்ததுக்கெல்லாம் காலம் கிடையாத அம்மாவை என்று இந்த தாயை நம்பி வந்திருக்கின்றாய். யார் சொன்னது நீ நல்லது செய்ததுக்கு பலன் கிடைக்கவில்லை என்று? நான் ஒவ்வொரு நாளையும் நீ எடுத்துக்கொள்கின்ற காரியத்தை கருத்தில் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கு தான் அது தெரியவில்லை. உன்வராகி தாய் தான் உன் பின்னால் நான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
நீ எவ்வளவு விஷயத்தை செய்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் உள்ளத்தையும் மனதையும் சில பேர் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்களே என்ற நிலையை தாண்டி அந்த நல்ல விஷயத்தையும் நன்மையான காரியத்தையும் நான் உனக்கு செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? என் நாட்டத்தை பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. வருகின்ற நிலைகளில் எல்லாம் என் பிள்ளைகள் ஒவ்வொரு நிலையாக ஏறும்போது எந்த இடத்தில் முன்னேற்றம் அடைகிறார்கள், எந்த இடத்தில் அவர்களுக்கான விதியை மாற்ற நினைக்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் உன் இல்லம் தேடி வந்து இருக்கின்றாய். உன் மனதிற்குள் என்ன கவலைகள் இருந்தாலும் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அதை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ தெளிவாகவே இரு. உன் நம்பிக்கையை முன்வைத்து கொண்டுதானே உன் வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எனக்கான விடியல் நாளை விடியலாகத்தான் வரப்போகிறது. அந்த விடியலில் என் கூட என் தாயும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றாள் என்பதில் புரிந்து கொள். உன் வெற்றிக்காக மனம் ஏங்கும் விஷயத்தில் உனக்கான தெளிவான ஒன்றைத்தான் தருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நீ மனம் குழம்புகின்றாய். இறுதியில் போராட்டத்தை நடத்தி நடத்தி உன்னையே நீ இழந்து கொண்டு தவிக்கின்றாய். உன்னையே நீ வருந்தி கொண்டு தவிக்கின்றாய். அத்தனை விஷயத்திற்கும் அறியாமல் விடை கொடுக்க முடியாமலும் உன் வாழ்க்கை முடிந்தே போய்விடுமோ என்று எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. இனி எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு நான் ஏற்கனவே இங்கு தீர்மானித்து விட்டேன். உனக்கு நல்லதும் நம்பிக்கையான விஷயத்தை நடத்தி தர வேண்டும் என்று. இனி வரும் காலங்கள் உனக்கானதாக இருக்கும்போது எதை நினைத்தும் வருந்தாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது வேண்டும் எப்படி வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் நீ உன்னை கீழே தள்ளிவிட்டவரை பற்றி அங்கு கலங்கிக் கொண்டு இருக்காதே. மனதில் வருகின்ற சோதனையும் வேதனையும் இனி உனக்கானது கிடையாது. நடக்கப் போகும் எல்லா தருணத்திற்கும் உனக்கு வெற்றியை மட்டும் தருவதற்குத்தான் இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். வேதனையை தாண்டி இனி சரித்திரத்தை படைக்கும் நல்ல நேரத்தை நெருங்கி விட்டாய். யாரெல்லாம் உன்னை தூக்கி எறிந்தார்களோ, யாரெல்லாம் உன்னிடம் ஒன்றுமே இல்லை என்று உன் பேரும் உன் புகழும் உன்னை விட்டு சென்ற பிறகு போனார்களோ, அவர்களை தாண்டி நீ ஜெயிப்பதற்கு கட்டத்தை எட்டியிருக்கும் போது உன் மனதில் நிலைக்கின்ற விஷயத்தை நான் சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். எதை எப்படி செய்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான பயணம் உன் வாழ்க்கைக்கான பலனும் என்னிடத்தில் ஒளிந்து கொண்டு இருக்கிறது. அதை தேடி வரும் வருவாயில் நீ இருந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனாலும் சற்று உனக்கு நான் கால அவகாசத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைகள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு இங்கு அளவில்லாத போல் தோன்றிக்கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை என்னை விட என் பிள்ளைகளிடம் நன்றாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். நீ எடுத்து வைத்த அந்த காரியமானது ஏதோ ஒரு மழைக்காலத்தில் அங்கு மழையில் விழுந்து விடுமோ என்று எண்ணிக்கொண்டும் அச்சப்பட்டும் இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். நீ இப்பொழுது கேட்பாய், உங்கள் வீட்டில் உனக்கான வெற்றியை தருவதற்கு சில பேர் அங்கு தடுத்தும் கொண்டு இருக்கின்றார்களே என்று. அவர் யார் தாயே என்று என் கண்ணில் காட்டிவிடு என்றுதான் சொல்கிறாய். அதையும் என்னிடம் சொல்லுவதற்கு நான் துணிச்சலை ஏற்றுவிட்டேன். ஆனால் நான் சொல்ல போவது கிடையாது. சண்டைக்கும் சச்சரவுக்கும் எப்பொழுதுமே இந்த வாராகி தாயிடம் கொடுக்க மாட்டேன் என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகு உனக்கு பிடித்தவரை பற்றியும் உனக்கு பிடிக்காதவரை பற்றியும் நான் சொல்லிக் கொண்டிருந்தால் உன் மனநிலை மாறிக்கொண்டேதான் இருக்கும். தண்டனையை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பேச்சுக்களை மட்டும் பேசிவிட்டு நீ கடந்து விட்டே செல். உன் வேலையை மட்டும் செய்து கொண்டு உனக்கான பாதையில் நீ தெளிவாகி இருந்து கொள். நீ இனி ஒவ்வொரு விஷயத்திலும் பதற்றமான நிலையை தாண்டி வெற்றிக்கான தருணத்தை உணர்த்துவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அதை அப்படி செய்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு இந்த தாய் இருக்கும்போது உன் மனம் எதற்காக கலங்க வேண்டும்? வெற்றியை நோக்கி பயணிக்கும் பாதையில் எல்லா செயலும் இனி உனக்கு சாதகமான நிலையை எட்டி கைகூடும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். வருவது வரட்டும் என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையின் நிலையை நான் நல்லபடியாக அமைத்து தரத்தான் போகிறேன். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என் பிள்ளைகள் போராடி கொண்டிருந்தார்களோ அந்த ஒன்றை பெற்று இப்பொழுது சந்தோஷமான நிலைக்குத்தான் திரும்பி இருக்கின்றார்கள். அதன் பிறகு சற்றும் யோசிக்கவே கூடாது. நம் வாழ்க்கையும் இப்படியாகி விடுமோ, நமக்கான விஷயமும் இப்படித்தான் நடக்குமோ என்று. எப்படி நடந்தாலும் ஏது நடந்தாலும் இறுதியில் நான் என் மீது கொண்ட பக்திக்கும் சிரத்தைக்கும் என் தாய் எனக்கான சந்தோஷ செய்தியைத்தான் தருவாள் என்பதில் உறுதியாக தெளிவாக இரு. மனமென்னும் ஒன்றில் மற்றவர்கள் இடித்து கொள்வதற்கு வாய்ப்பே கொடுத்து விடாதே. இப்பொழுதே இதை நினைத்து கொண்டு இருந்தால் உன் வாழ்க்கை எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் இளைஞர்களே என்று எண்ணிக்கொள். உன் வாழ்க்கைக்கான தேவையான பாடலில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். நீ அம்மா என்று கூப்பிட்டு சொல்லுக்கு வரத்தை தந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது அதை நான் பெற்றுக்கொள்ளாமல் இல்லை.
நீ என்னை அழைக்க தயாராக இருக்கும்போது நான் வராமல் விட்டு விடுவேனா? வருவது வரட்டும் என்பதில் நீ உறுதியாகும் தீர்க்கமாகும் இரு. தீர்க்கமான உன் வார்த்தைகளை என் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதில் உறுதியாக இரு. அந்த வார்த்தைகளை ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். வருவது வருகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ பதற்றப்பட்டு கொண்டே இருக்காதே. பயப்படாமல் உன் வாழ்க்கை செய்கின்ற செயலை செய்து கொண்டே இரு. வருகின்ற தீர்வை நோக்கி நீ பயணிக்க போகும்போது எதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு. என் தங்கமே, உன் மனதில் பட்ட வலிக்கும் கவலைக்கும் நான் இங்கு தீர்வாக மட்டுமல்ல, தீர்வு சொல்லும் ஒருவராக வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு முன்னால் உன் பாதையில் உள்ள தடைகளை பற்றியும் அல்ல, உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் தடைகளையும் தாண்டி வந்து விட்டேன். இனி நீ எடுத்த காரியம் எடுத்த மாத்திரத்தில் முடித்து வைப்பதற்கு தான் காரணமாக இருக்கப் போகிறது. என்ன நடக்குமோ என்று நினைப்பதை விட என்ன நடந்தாலும் என் தாய் வராகி இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகும் தீர்க்கமாக நம்பு. உன் நம்பிக்கைதான் உன் வழியை காப்பாற்றப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.